நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வேலூர் மாவட்டம் அதிமுக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் வேலூர் அடுத்த சத்துவாச்சாரி மற்றும் ரங்காபுரம் ஆகிய இடங்களில் அதிமுக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் SRK அப்பு தலைமையில் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட செயலாளர் மூர்த்தி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் APL Sundaram, பகுதி செயலாளர் CK Sivaji Chandrasekhar, வட்ட செயலாளர் வினோத், வழக்கறிஞர் தாஸ் சீனிவாசன், பகுதி செயலாளர் ஜெய்சங்கர் ராஜேந்திரன், மகளிர் அணி சங்கீதா மற்றும் பகுதி செயலாளர் பொறுப்பாளர்கள், அதிமுக கவுன்சிலர்கள், அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் திரளானோர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் அப்பர்.